PKL season 10ல பிரம்மாண்ட முறையில ஜெயிச்சது புனேரி பல்டன்ஸ்.
ஹரியானா ஸ்டீலர்ஸ் வீழ்த்தி புனேரி பல்டன் ப்ரோ கபடி சீசன் 10ல சாம்பியன்ஸா முடி சூட்டிட்டாங்க மக்களே.
புதிய சூரியன் கபடி உலகத்துக்கு பிறந்தாச்சு. அவங்க தான் புனேரி பல்டன்.
பூனேக்காக மிகச் சிறப்பா ஆடி கொடுத்தது முகமது ரஸா சியானே. அப்புறம் என்ன, இந்த வருஷமும் அதே மாதிரி சிறப்பா செஞ்சிட வேண்டியதுதானே நினைப்பீங்க. ஆனா அதான் இல்லை. ஏன்னா இப்ப அவரு பூனேலேயே இல்லை. என்னப்பு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க நிஜம். சியானே மட்டும் இல்லப்பு, இன்னும் பெரிய பெரிய பிளேயர்ஸ் பெரிய பெரிய டீம்ஸுக்கு சீசன் 10 சிறப்பா விளையாடி கொடுத்தது. ஆனா யாருமே இப்ப அந்தந்த டீம்ல இல்ல. அப்ப எங்க போனாங்க அதானே கேக்குறீங்க. அதுக்காக தான் உங்களுக்காக ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 7 மணிக்கு PKL ஆக்ஷனை நாங்க கொண்டு வரோம். ஆக்ஷன்ல நீங்க கவனிச்சு பார்க்க வேண்டிய வீரர்கள் யார் யாரு, நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் இன்னும் யார் யார் எந்தெந்த டீம்ல இருக்காங்க, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான நிகழ்ச்சி இதுதான். Welcome to PKL auction special countdown. ஆரம்பிக்கலாமா? லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போறது சீசன் 10ல அட்டகாசமா பெர்ஃபார்ம் பண்ண ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட one of the top defenders Sunil Kumar. போன சீசன்ல 23 ஆட்டங்கள்ல 55 டேக்கிள் பாயிண்ட், அதுல 4 ஹைஃபை.
இந்த நேரத்துல நல்லா அலசுறாரு. பட் ஜெய்ப்பூர்னுடைய டிஃபென்ஸ் ஷைன் பண்ணியிருக்காங்க. கம் ஆன் அப்படிங்கிறாரு சுனில்குமார் கேப்டன்.
PKL season 4ல தன்னோட கரியரை தொடங்கின இவரு கடந்த 2 சீசனா ஜெய்ப்பூருக்கு விளையாடி இருக்கார். ஆனா இப்போ உங்கள் சேவை எங்களுக்கு தற்போது தேவையில்லைன்னு ஜெய்ப்பூர் சொல்லிட்டாங்க. இப்போ இவருடைய சேவை யாருக்கு தேவைப்பட போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சுர்ஜீத் சிங் ஒரு சில போட்டியில கேப்டனா, ஒரு சில போட்டியில பிளேயரா பெங்களூரோட சுமாரான சீசனை அபவ் ஆவரேஜா மாத்தின ஒருத்தர்னா அது இவர்தான். 21 போட்டிகள், 5 ஹைஃபை.
சுர்ஜித் பின்னி பெடல் எடுத்துட்டாருங்க. ரந்தீர் சிங் செராவத் is happy. ஏன்னா ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல இருந்த பெங்களூரு புல்ஸ் இப்போ பிளே ஆஃப் ரேஸ்ல ஃபார்முலா ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு வந்திருக்காங்க இந்த வெற்றியின் மூலமா.
ஒரே சீசன் தான் பெங்களூருக்காக ஆடி இருக்கார். ஆனா அதுக்குள்ளார பெங்களூர்ல அவரோட டைம் முடிவுக்கு வந்துருச்சுங்க.
பட்னா பைரட்ஸோட வெற்றிகரமான கேம்பெயின்ல ஒருவரா இருந்தாரு கிருஷன் துல். 24 போட்டிகள், அதுல 6 ஹைஃபை, 78 டேக்கிள் பாயிண்ட்ஸ்.
கை காலு தலை எல்லாமே வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். அல்ட்ராடெக் ஆல் அவுட் நிகழ்த்திருக்காங்க பட்னா பைரேட்ஸ்.
சீசன் 10ல சியானேவுக்கு அடுத்தபடியா ஹையஸ்ட் டேக்கிள் வச்சிருந்தவரும் இவர்தான்.
காலி பண்ணிருக்காங்க Patna Pirates. I think Krishan Dhull
Season 8ல PKL பயணத்தை துவங்கின இவரு போன சீசன் 17,20,000க்கு பட்னாவால வாங்கப்பட்டார். சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தும் பட்னாவுக்கு இவர் இப்ப தேவைப்படல. அது ஏன்னு தான் புரியல. ஃபசல் அட்ரச்சலி ஈரானிய சூறாவளி. ப்ரோ கபடி லீக்ல அதிக அனுபவம் கொண்டவர்கள்ல இவரும் ஒருத்தர். PKL மட்டும் இல்லாம தன்னோட நாட்டுக்காகவும் நிறைய போட்டிகள்ல விளையாடி கொடுத்திருக்காரு ஃபசல் அட்ரச்சலி.
ஃபசல் புடிச்சிருக்காருங்க. அதுவும் ராப் சூப்பர் டேக்கிள்.
ஃபசலோட ஆங்கிள் ஹோல்டே முடிச்சிருச்சு முக்காவாசிய.
PKL பொறுத்த வரைக்கும் பல முறை ஜெயிக்கிற பக்கம் இவர் இருந்திருக்கார். சீசன் 5ல குஜராத்துக்காக விளையாண்ட இவர் மீண்டும் சீசன் 10ல 1,60,00,000க்கு குஜராத்தால வாங்கப்பட்டார்.
போன மேட்ச்ல இருந்துமே வந்து ஃபசல் வலியிலேயே தான் ஆடிட்டு இருக்காரு. இருந்தாலும் கூட வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த டேக்கிள்ஸை நிகழ்த்துறாரு.
அவ்வளோ கோடி கொடுத்து வாங்கியும் ஃபசல் சிறப்பா பங்களிப்பு கொடுத்தும் குஜராத் அவரை ரிலீஸ் செஞ்சிருக்காங்க. இம்முறை ஃபசல் ஏற்கனவே விளையாண்ட டீம்களோட விளையாடுவாரா இல்ல புதுசா ஒரு டீமோட இணைய போறாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம தமிழ் பையன் தன்னுடைய PKL கரியரை சீசன் 9ல தொடங்கினார். சீசன் 10ல மும்பை 13 லட்சத்துக்கு இவர் ஆக்ஷன்ல வாங்கினாங்க. விளையாண்ட 18 போட்டிகள்ல ரெய்டிங் டிஃபெண்டிங்னு மொத்தம் 50 புள்ளிகள் எடுத்திருக்காரு. யூ மும்பாவுக்காக ஒரு நல்ல ரைடராகவும் அகேஷனல் டிஃபெண்டராகவும் சிறப்பா பங்காற்றியிருக்காரு. இந்த வருஷம் இந்த தமிழ்நாட்டு சிங்கம் எந்த டீமுக்காக விளையாட போறாரு? பவன்குமார் செராவத் இந்திய கபடி வீரர்கள் மத்தியில பெரிதும் மதிக்கப்படுற ஒரு பேரு. சர்வதேச மேடையில இந்தியாவுக்காக ஆடினது மட்டுமில்லாம பல பதக்கங்களும் ஜெயிச்சிருக்காரு. PKL பொறுத்த வரைக்கும் இவரோட பயணம் ஆரம்பத்துல சிறப்பா இருந்துச்சு. ஆனா நாளாக நாளாக சில காரணங்களால அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல சின்னதா ஒரு சரிவு. ஆனாலும் பரவாயில்ல, எங்க டீமை மேம்படுத்த எங்களுக்கு பவன் மாதிரி ஒரு ரெய்டர் வேணும். அதனால PKL வரலாற்றிலேயே அதிகபட்ச விலையான 2,60,00,000 கொடுத்து தெலுங்கு டைட்டன்ஸ் பவனை போன சீசன் ஆக்ஷன்ல வாங்கினாங்க. அப்படி வாங்கியும் அதுக்கான பயன் எதுவும் பெருசா அவங்களுக்கு கிடைக்கல.
ஒட்டுமொத்த சீசன்லயுமே வெறும் 2 போட்டிகள்ல தான் தெலுங்கு டைட்டன்ஸால ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு காரணம் பவனுக்கு கை கொடுத்து ஆட பெருசா யாரும் இல்ல. இந்த காரணத்தை நம்ம டைட்டன்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பவனுக்கு கொடுக்கிற காசுல ஒரு 4 நல்ல பிளேயர் எடுத்து போட்டோம்னா அவங்க ஜெயிச்சுட்டு போவாங்கல்லன்னு பவனை தற்போதைக்கு ரிலீஸ் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறோம். அதெல்லாம் நாங்க கண்டுக்க மாட்டோம். ஆனா பவன் செராவத்தை ரெக்கார்ட் பிரேக்கிங் பிரைஸுக்கு வாங்குவோன்னு வேற ஏதாவது டீம் வருவாங்க. சியானேன்னு சொன்ன உடனே நம்மள பல பேருக்கு டக்குன்னு ஞாபகம் வருது மூணே விஷயம்தான். அவரோட அளவில்லாத ஒரு எனர்ஜி, அவரோட ஆர்ப்பரிக்கும் ஆட்டிடியூட், அசைக்க முடியாத அவரோட திறமை. சீசன் 8 PKL அறிமுகமான இவரை போன வருஷம் 1 இல்ல 2 இல்லைங்க, 2 கோடியே 35 லட்சத்துக்கு புனேரி பல்டன் வாங்கினாங்க. அந்த முடிவு மிகச்சரியான முடிவுன்னு அவர் தன்னோட சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் மூலமா ப்ரூவ் பண்ணார். ஒரு பக்கம் ரெய்டு, இன்னொரு பக்கம் டேக்கிள்னு 24 போட்டிகள்ல 126 புள்ளிகள் எடுத்திருக்காரு. ஹைஃபைஸ் ஆகட்டும் டேக்கிள் பாயிண்ட்ஸ் ஆகட்டும் அவரு தாங்க லீடரு. லீடர் போர்டுல 11 ஹைஃபை, 99 டேக்கிள் பாயிண்ட் அவர் பேர்ல. போன சீசன் பூனே ஜெயிச்சதுக்கு இவர் மிக முக்கியமான காரணம். ஆனா ஒண்ணு, இப்படிப்பட்ட ஒரு சக்சஸ்ஃபுல் கேம்பெயினுக்கு அப்புறமும் சியானேவை பூனே ரிலீஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. குமான் சிங் சீசன் 10ல தான் குமான் சிங் யாருன்றது கபடி உலகத்துக்கு தெரிஞ்சது. ஆப்பனன்ஸை இவர் காலி பண்ணும்போது யூ மும்பா செம்ம ஹாப்பியா இருந்தாங்க. யூ மும்பாவோட ரெய்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைமை பொறுப்பேற்றுக்கிட்டாரு குமான் சிங். அவரோட காயத்தின் காரணமா யூ மும்பா தர்மடி வாங்கினப்போ அவரோட பலம் என்னன்றது புரிஞ்சுது. 150க்கும் அதிகமான ரெய்ட் பாயிண்ட்ஸ் சீசன் 10ல குமான் சிங் எடுத்திருந்தாரு. எந்த டீமோட கைகள்ல இந்த வருஷம் அவர் கிடைச்சாலும் தரமான ஒரு வெப்பனா இருப்பார்ன்றதுல சந்தேகமே இல்ல. அஜிங்கியா பவார், அவரோட பேரு ஆரிச்சாமி பவார். எவ்வளோ டிஃபெண்டர்ஸ் உங்க மேல இருந்தாலும் சரி, மலைய குடையிற எறும்பு மாதிரி எங்கிருந்தாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு வெற்றிகரமா கோட்டை தாண்டிடுவார். ப்ரோ கபடி யூனிவர்ஸ்ல அஜிங்கியா அசோக் பவாருங்கிறது மிக பிரபலமான ஒரு பேரு. டூ ஆர் டை ரெய்டுகளுக்காகவே செய்யப்பட்ட ஒருத்தர். அஜிங்கியா பவார் எப்படிப்பட்ட போட்டியையும் தலைகீழா மாத்த முடியும். கண்ணிமைக்கிற பொழுதுல கனகச்சிதமா வேலையை முடிக்க முடியும். 3 சீசனா தமிழ் தலைவாசுக்காக கன்னு மாதிரி நின்னார். இப்போ மீண்டும் ஆக்ஷன்ல இறங்கி இருக்கார். இந்த சீசனுக்காக மீண்டும் அவரை வாங்க போறாங்களா தமிழ் தலைவாஸ், இல்ல பவர் பவார் புது டீமுக்கு போக போறாரா? ப்ரோ கபடி பிளேயர் ஆக்ஷன்ஸ்ல நமக்கு தெரிய வரும்.
பர்தீப் நர்வால், இவருக்கு இருக்கிற இன்னொரு பேரு ரெக்கார்ட் பிரேக்கர். ப்ரோ கபடி வரலாற்றுல ரெய்டர்ஸுக்காக என்னென்ன சார்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தோட டாப்லயும் இருக்கிற பேரு பர்தீப் நர்வால். நிகரற்ற டுப்கி கிங் பர்தீப் நர்வால் டிஃபெண்டர்ஸ கண்ணிமைக்கும் பொழுதுல காலி பண்ணிடுவார். ப்ரோ கபடி உலகத்துல 3 முறை சாம்பியன் டைட்டில் அடிச்சிருக்கிற இந்த ஓஜி குரோர்பதி சீசன் 11 துவங்க காத்துக்கிட்டு இருக்கார். மனிந்தர் சிங் ப்ரோ கபடி வரலாற்றுல மிகச்சிறந்த வீரர்கள்ல இவருக்கும் ஒரு இடம் இருக்கு. 1400க்கும் அதிகமான ரெய்ட் பாயிண்ட்ஸ் மனிந்தர் மேனீட்டர் சிங் இவருக்கு மக்கள் வச்சிருக்கிற செல்லமான பேர். ப்ரோ கபடியோட முதல் வருஷம் சாம்பியனா கோப்பையை ஜெயிச்சார் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட. 7வது சீசன்ல பெங்கால் வாரியர்ஸோட வெற்றிக்கு மிக முக்கியமான பங்கா இருந்தார். அசாத்தியமான பலம், ஆனாலும் வில்லா வளையிற உடம்பு, கடைசி நொடி வரைக்கும் விட்டு கொடுக்காத ஒரு மனநிலை. இந்த வருஷம் ப்ரோ கபடி ஆக்ஷன்ஸ்ல மீண்டும் மனிந்தர் சிங் பேர் வரும்போது யார் யார் போட்டி போடுறாங்கன்னு பார்ப்போம். கபடி தமிழ்நாடு இரண்டிற்குமான பந்தம் பாரம்பரியமான ஒன்று. கபடி தமிழர்களின் மூச்சு, தமிழர்களின் வீர விளையாட்டு. ஊர் திருவிழா முதல் ப்ரோ கபடி லீக் வரை இவர்களின் கொடி மேலோங்கி பறக்கிறது. சென்ற வருடம் PKL பல்வேறு டீம்களில் சிறப்பாக தமிழக வீரர்கள் பங்களித்தார்கள். அதில் ஒரு சிலர் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் பல வீரர்கள் அந்த அணிகளில் தக்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வரிசையில் முதலிடம் சமீபத்திய தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் சுதாகர். பட்னா டீமின் மூலம் சென்ற வருடம் PKL அறிமுகமானார் இவர். ஒரே சீசனில் தான் யார் என்று உலகிற்கு நிரூபித்தார். பட்னாவின் ரெய்ட் யூனிட்டை பலப்படுத்திய சுதாகரை மீண்டும் தக்க வைத்துள்ளது பட்னா பைரேட்ஸ். தமிழ் தலைவாசிற்காக நீண்ட காலமாக பங்களிக்கும் அபிஷேக் இம்முறையும் அந்த அணியால் தக்க வைக்கப்பட்டுள்ளார். அபிஷேக் ஒருபுறம் என்றால் மறுபுறம் அபினேஷ் நடராஜன். சீசன் 9 விட்டதை சீசன் 10 பூனேவிற்காக நிச்சயம் பிடிப்பேன் என்றார் அபினேஷ். சொன்னதை செய்து காட்டி கோப்பையை வென்றும் காட்டினார் அபினேஷ் நடராஜன். பூனேவின் சக்சஸ்ஃபுல் கேம்பெயினிற்கு இவரின் பங்கு மிக முக்கியமான ஒன்று. இவர்கள் மட்டுமல்ல, மேலும் பல தமிழக வீரர்கள் அவர்கள் அணிகளால் தக்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இத்தனை தமிழக வீரர்கள் தக்க வைக்கப்பட்டுள்ளது மாபெரும் மகிழ்ச்சியை தரும் விஷயமாக இருந்தாலும் நாம் அனைவரும் சற்றும் எதிர்பாராத ஒன்றை ஜெய்ப்பூர் நிகழ்த்தியுள்ளது. 2 வருடங்களாக ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸிற்கு தரமான ஒரு வீரராக ஆடிய அஜித் குமாரை அவர்கள் விடுவித்துள்ளார்கள். தற்போது ஆக்ஷனில் கலந்து கொள்ளவிருக்கும் சிறப்பான தமிழக வீரர்களை யார் யார் குறிவைப்பார்கள்? ஆகஸ்ட் 15ஆம் தேதி Star Sports Tamil இல் ஆக்ஷன் நேரலை.